வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தால் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும், அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி, ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது. ஏன்னா ராசி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய, மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த ராசிக்கு குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்தில் வரும் பொழுது, ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்கும் பொழுது, இப்போது ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமாகிய குரு 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கிறார், சனி 5ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இது மாதிரி ஒரு கிரக சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களும் நிறையா ஸ்ட்ரெஸ்ஸும் நிறையா முயற்சிகளும் நிறைந்த ஒரு காலகட்டத்தை காட்டுதுங்க. இப்போது குருவே அஷ்டமத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நமக்கு அவ்வளோ வேகமாக நடக்காது. நம்ம எதை எதிர்கொள்கிறோமோ அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். அதே மாதிரி சனி 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள், காதல் விஷயங்கள், அது மாதிரி சில விஷயத்துலாம் கொஞ்சம் அதிருப்திகளும் சில மெனக்கெடுதல்களும் தேவைப்படும். அதில் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அனுகூலமான விஷயங்கள் உடனே வந்துடாது. நம்ம முயற்சி எடுத்து தான் அதில் ஒரு நல்ல ஒரு செய்திகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, குரு பார்வை பெறுவது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து சில அக்கறை மெனக்கெடுதல் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த இடம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம், தொழில் விஷயத்துல நிறைய மாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகு கேது 4, 10 இருப்பது. இதில் குரு பார்வை இருக்கிறதுனால சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் காட்டுது. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய ராசி அதிபதி செவ்வாயே வந்து 11ஆம் இடத்துல இருந்து சனியின் பார்வை பெறுகிறார். ஸோ எப்போ ராசி அதிபதி சனியின் பார்வை பெறுகிறாரோ அப்பவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், கிளாரிட்டி மிஸ் ஆகும், டிசிப்ளின்டாக இருக்க முடியாமல் சில பிரச்சனைகள், அலைச்சல்கள், மன அழுத்தங்கள், அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தான் ஒரு ஒரு பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ணி வரக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ இது மாதிரி அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆகஸ்ட் 2025 ஒரு தாக்கத்தை கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக விவேகமாக செயல்பட்டு தான் நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணுங்கிற மாதிரி விஷயங்கள் கொடுக்குது. மாணவர்களாக இருந்தால் படிக்கிற விஷயம், என்ன படிக்க போகிறோம், அது மாதிரி விஷயத்தில் சிரத்தை ஒன்று தேவைப்படுகிறது. இந்த மாதிரி இளம் வயதினர்கள் வந்து அவங்களோட வேலை விஷயத்தில் எப்படி செட்டில் ஆக போகிறோம், எது மாதிரி பண்ணுறது, அதுலேயும் நிறைய தொய்வுகள் வருகிறது. அடுத்து வரக்கூடிய நடுத்தர வயதினர் பார்த்திங்கன்னா இந்த தொழிலதிபராக இருக்கிறாங்க, வியாபாரியாக இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க தொழில் விஷயமா நிறைய மாறுதல், அபிவிருத்திக்காக சில மெனக்கெடுதல், ஒன்றை சரி பண்ணால் இன்னொன்று பிரச்சனை ஆகிறது, இன்னொன்று போய் சரி பண்ணால் இன்னொன்று பிரச்சனை ஆகுதுங்கிற மாதிரி நிறையா சீர்திருத்தங்களும் நிறையா முயற்சிகளும் நிறையா எஃபோர்ட் போட வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் சுக்கிரனே வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய பங்குதாரர்கள், உங்கள் மனைவி, அது மாதிரி விஷயங்கள்லாம் 8ல் போகிறப்போ சில எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறது, நீங்கள் நினச்ச மாதிரி உடனே வராமல் இருக்கிறது. ஆனால் வெளி ஊர், வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு வந்து டிராவலிங் திடீர்னு வந்து கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய அமைப்புகள். சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார், புதன் 9ஆம் இருக்கிறார். மாதத்தின் ரெண்டாவது மூணாவது வாரம், அதாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரியனே 10ஆம் இடத்துக்கு வர்றது, தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம், அதுதான் நல்லதுங்க. ஆகஸ்ட் செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு கொடுக்குது, ஒரு நல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணது கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாலும் ஓரளவுக்கு அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டோம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், அது மாதிரி சில விஷயங்கள் மாதத்தின் செகண்ட் ஹாஃப் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மூணாவது வாரம் 9ஆம் இடத்துக்கே வர்றதுனால முதல் 2 வீக்ஸ் கொஞ்சம் ஒரு சுமாரான வாரமாகவும், அடுத்த வரக்கூடிய செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய சில நற்செய்திகள் நிறைந்ததான ஒரு அமைப்பாகவும் ஆகஸ்ட் மாதம் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால் முதல் 2 வாரம் வந்து பொறுமையை காக்க வேண்டும். அதே சமயத்தில் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் எல்லாமே வந்து அவங்க வயசுக்கு ஏற்ற சில பிரச்சனைகள், சில மன சோர்வுகள், அலைச்சல்கள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். பொறுமை காத்து தான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும். பொதுவாக வண்டி, வாகனம், வீடு, தொழில், வேலை, தாயார், அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. அதே மாதிரி அந்நிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. அவங்க நினச்சது சில சாதிச்சுக்கலாம். விசா வெயிட் பண்ணிருக்கிறவங்க விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள், தூரதேச பிரயாணங்கள் பாசிட்டிவாக வர்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு பிரேக் த்ரூ, அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பை கட்டாயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனும் குருவும் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறாங்க. அது மாதத்தின் செகண்ட் ஹாஃப் முதலே சொன்ன மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் வந்து நீங்கள் போகக்கூடிய அமைப்புக்கு 6 மாசமாக 8 மாசமாக உழைத்ததுக்கு ஏதோ ஒரு டெவலப்மெண்ட்டு, ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கிற மாதிரி அமைப்பு தொழிலதிபர் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி பிறந்திருக்கீங்க, எந்த மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு தசாபுக்திகள் எத்தனை ஆதிபத்தியம் பெறுகிறதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு சேர்த்து பார்க்கும் பொழுது இப்போ வருங்காலம் எப்படி இருக்க போகுது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய டைம் எப்படி, எது மாதிரி முடிவுகள் நீங்கள் எடுத்துக்கலாம், எது மாதிரி கர்மா உங்கள் ஜாதகத்தில் காமிக்குது, எதை நோக்கி உங்கள் வாழ்க்கை திசை மாறுகிறது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எது மாதிரி முடிவுகளை தவிர்க்கலாம் என்பதை சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து நாம் அது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுப்பேமே ஆனால் இந்த வரக்கூடிய இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது இன்னுமே துல்லியமான ஒரு பலாபலன்கள் எடுத்து அதுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை முடிவுகள் எடுக்குமே ஆனால் எளிதாக வெற்றி அடையலாம். தேவையில்லாத சமய விரயங்கள், பண விரயங்கள்லாம் தவிர்த்து ஓரளவுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டியோட நமக்கு என்ன பொட்டென்ஷியல் இருக்கோ அதை நம்ம அச்சீவ் பண்ணி அதில் வந்து தேவையற்ற விஷயங்களில் போய் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாமளே வந்து கெடுத்துக்காமல் ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியோட வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதுக்கு வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் மூட நம்பிக்கை அது மாதிரி விஷயங்கள், பரிகாரங்கள் அதுக்கெல்லாம் போகாமல் எது மாதிரி விஷயங்கள் நமக்கு காமிக்குது. இப்போ எப்படி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறப்போ கூகுள் மேப் எப்படி வேலை செய்கிறதோ அது மாதிரி ஒரு பேட்டர்னை கொடுத்து ஒரு ரூட்டை கொடுத்து அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டத்தை நீங்கள் தீட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னால் ஓரளவுக்கு நம்ம உடைய பிராப்தம் என்னவோ அதை நம்ம எளிதில் அடைந்து அது மூலமாக வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு பொதுவான பலன்கள் நிறைந்த வீடியோங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.